வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. மனிதனுடைய துவக்க காலத்திலிருந்தே அவனை ரொம்ப ஃபேசினேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து மரணமில்லா பெருவாழ்வு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக மனிதன் தேடிக்கிட்டே இருக்கான். ஆதி காலத்தில் அவனுடைய ஆதியின் தேடல் அது. ரசவாதம் என்னென்னவோ பண்ணி தேடிக்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. இன்னும் வந்து அந்த சித்தர் இருந்தார், இந்த சித்தர் இருந்தார், காற்றை குடிச்ச உயிர் வாழ்ந்துடலாம், அந்த மாதிரி மரணமில்லா வாழ்க்கைக்கான மனிதனுடைய தேடல் வந்து எண்ட்லெஸ். அப்படி ஒரு மருந்து, மரணமில்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய மருந்து, உன்னுடைய தகுதியெல்லாம் அழிச்சு தான் உனக்கு கிடைக்கும்னா அது ஒர்த்தா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். மருந்தோமற்று மருந்தோமற்று ஊனூம்பும் வாழ்க்கை, மருந்தோமற்று ஊன்ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த விடத்து. அந் ஊனூம்பும் ஊன் ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை, அதாவது உன்னுடைய பெருந்தன்மையை அழிய விட்டு, உன்னுடைய பெருமைகளை அழிய விடு விட்டு, எது உன்னுடைய வாழ்க்கையின் மானமுள்ள உச்சகட்ட பெருந்தன்மையோ அந்த தகைமைகளையெல்லாம் அழிய விட்டு இந்த உடம்பை மட்டும் காத்து கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்குமானால் அது வந்து சாவாமல் இருப்பதற்காக கிடைக்கக்கூடிய மருந்தாகி விடுமா அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது நீ நீ வாழ்க்கை பூரா எதிர்பார்க்கிற எல்லோரும் பயப்படுவது மரணம். அந்த மரணத்திற்கு உனக்கு ஒரு மருந்து கிடைக்கும்னா அது ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். ஆனால் நீ அப்படி ஒரு மருந்து உன்னுடைய உன்னுடைய பெருமைகளெல்லாம் விட்டு நீ கீழிறங்கி கீழ்மைப்பட்டு தான் உனக்கு அது கிடைக்கும்னா, அப்படியே ஒரு மருந்து கிடைக்கும்னா கூட அது ஒர்த்தா அப்படின்னு கேட்குறேன். இந்த இந்த இதை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு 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 உதாரணம் வந்து பிஎஸ் டூ படத்தில், பிஎஸ் பொன்னியின் செல்வன் நாவல்லையும் வரக்கூடிய காட்சி தான். பொன்னியின் செல்வன் நாவலில் நடக்கக்கூடிய அந்த முதல்ல ஒரு சதி ஆலோசனை கூட்டத்தை நடத்துவாங்க. அதற்கு வந்து அந்த இளவரசன் வந்து ஒரு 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 ராணியை போல ஒரு அந்த பல்லக்கில் ஒளிந்து வருவார். மந்திர ஆலோசனைக்காக ஒளிந்து வருவார். இந்த சதி பண்ணக்கூடிய அமைச்சர்களோடு சேர்ந்து இது பண்ணுவார். அந்த காட்சி வரும்பொழுது முதல்ல ஒரு ஏதோ ஒரு இன்டெலிஜென்ட்டாக அவர் வந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் பின்னாடி அந்த காட்சியை ரெஃபர் பண்ணி விக்ரமுடைய கேரக்டர், ஆதித்ய கரிகாலன் கேரக்டர் ஒரு வசனம் பேசுகிற மாதிரி ஒரு ஒரு காட்சி வரும்.
அதில் வந்து கேட்பார், இந்த மாதிரி பல்லக்கில் வரட்டுமா, பல்ல பல்லக்கில் வரலாமா அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு மன்னன் என்பவன் ஒரு ஒரு மன்னன் வந்து ஒரு மக்களிடையே ஓப்பனாக வெளிவந்து தன்னுடைய ஆட்சியை கோர முடியாத ஒருவன் மன்னனாகிவிட முடியுமா? சீக்ரெட் வழிகளில் மட்டும் மன்னனானா மட்டும் அவன் மன்னனாக, பெருமையுடைய மன்னனாக ஆகிவிட முடியுமா? அந்த கேள்விதான் அதில் இருக்கு. நீ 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 வாழ்நாள் போல வேண்டுவது உனக்கு கிடைப்பதாக கூட இருக்கலாம். ஆனால் அது ஒரு குறுக்கு வழியில் உன் பெருமைகளையெல்லாம் அழித்து தான் கிடைக்கணும் அப்படின்னா அது ஒர்த்தா அப்படின்னு தான் கேள்வி கேட்கிறேன். மருந்தோமற்று ஊனும் ஊனோம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய கிடைத்த விடத்து, பெருந்தகைமை பீடழிய வந்த விடத்து. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.